Hi அனைவருக்கும் வணக்கம். Welcome to தெரிந்ததும் தெரியாததும் தமிழ் வழி கன்னடம் சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா, கன்னடாவில் சின்ன சின்ன குட்டி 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 வார்த்தைகள் தான் நம்ம பார்க்க போகிறோம். இதில் வந்து லே லூ எங்கெங்கே யூஸ் பண்ணுறேன்னு நீங்கள் கேர்ஃபுல்லாக பார்த்துக்கணும். இது கண்டிப்பாக நம்மளுக்கு டே டு லைஃப்பில் நெசசரியாக யூஸ் ஆகிற வேர்ட்ஸ் தான். மோஸ்ட் ஆஃப் சென்டென்ஸ் வந்து நம்ம தமிழில் சிமிலராக இருக்கும். ஒரு சில முன்னாடி இருக்கிற லெட்டர் மட்டும் மாறும், இல்லைனா பின்னாடி இருக்க லெட்டர் மட்டும் மாறும். மோஸ்ட் ஆஃப் சென்டென்ஸ் சிமிலராக தான் இருக்கும். ஸோ ஸ்கிப் பண்ணாமல் லாஸ்ட் வரைக்கும் பாருங்கள். நம்ம வீடியோ யாருன்னா சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துக்கிட்டு இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல்ன்றதை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோவுடைய நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வந்து சேரும். ஸ்கிப் பண்ணாமல் லாஸ்ட் வரைக்கும் பாருங்கள். இப்போ வந்து வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட் வந்து சொல்லு. இது மோஸ்ட் ஆஃப் எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கலாம். சொல்லுன்னா என்னது? நம்ம இதை வச்சியே ஒரு வீடியோவே போட்டிருக்கோம். ஹேலோ, ஓகேங்களா? சொல்லுன்னா ஹேலோ. லாஸ்ட் வீடியோவில் இதை பற்றி பார்த்தோம் இல்லைங்களா? ஹேலோ பாஸ்டன்ஸில் எப்படி எப்படியெல்லாம் சொல்லலான்னுட்டு. சொல்லாதே அப்படின்னா ஹேல் பேடா. ஹேலு பேடான்னு சொல்லக்கூடாது. ஹேல் பேடா அப்படின்னா சொல்லாத. சொல்லுனா ஹேலோ, சொல்லாதனா ஹேல் பேடா. பொய் அப்படின்றதுக்கு பொய் அப்படின்றதுக்கு கன்னடாவில் என்ன? ஆல்ரெடி நம்ம பார்த்த வேர்ட்ஸ் தான் இது. சுல்லு இல்லைங்களா? ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு போட்ட வீடியோலாம் நான் போட்டிருக்கேன். சுல்லு, ஓகேங்களா? பொய்னா சுல்லு. பொய் சொல்லாதே அப்படின்றத நம்ம எப்படி சொல்லலாம்? பொய் சொல்லாதே. ஸோ ஆல்ரெடி சொல்லாதேன்றதுக்கு ஹேல்பேடா, பொய்ன்றதுக்கு சுல்லு. ஸோ இதெல்லாம் சேர்த்து பொய் சொல்லாதே எப்படி சொல்லலாம்? சுல்லு ஹேல்பேடா, சுல்லு ஹேல்பேடா அப்படின்னு சொல்லலாம். சுல்லுனா பொய், சொல்லாதேனா ஹேல்பேடா. ஸோ சுல்லு ஹேல்பேடானா பொய் சொல்லாத அப்படின்னு சொல்லலாம். நாளை அப்படின்றதுக்கு கன்னடாவில் என்ன? நாளை அப்படின்றதுக்கு கன்னடாவில் நாளே, நாளே, ஓகேங்களா? இங்கே லை வரும், அங்கே லே வரும், அவ்வளோதான் ஒரு டிஃப்ரெண்ட். நாளை, நாளே அப்படின்னு சொல்கிறாங்க. ஜோராகி இழு, இழு, ஓகேங்களா? இழு வருது பாருங்கள். ஜோராகி இழு அப்படின்றதுக்கு அவங்க கன்னடாவில் எப்படி சொல்கிறாங்கன்னா ஜோராகி எலிரி, ஜோராகி எலிரி. அதாவது இழு இல்லை, எலிரினா இழுங்க, ரெஸ்பெக்டாக சொல்கிறது, ரீ போட்டிருக்கேன். ஜோராகி இழு அப்படின்றதுக்கு எலு, ஓகேங்களா? எலு, அதாவது ஏலுன்னு சொல்லக்கூடாது, எலுன்னு சொல்லக்கூடாது, எலோ அப்படின்னு சொல்லலாம். ஹேலு, ஹெச் வருது பாருங்க, ஹெச்இஎல்யூ, ஹேலுன்னா சொல்லுன்னு அர்த்தம். எலிரி அப்படின்னா இழுன்னு அர்த்தம். இழு, இழுங்க, எலிரி, எலு அப்படின்னா இழுன்னு அர்த்தம். ரெண்டு கன்ஃபியூஸ் பண்ணக்கூடாது. இங்கே ஹெச்இ வரும், இங்கே ஏ ஏ சவுண்டு வருங்க, ஒய்இ அப்படின்னு வரும். எலு, எலிரி அது மாதிரி சொல்கிறாங்க இழுன்றதுக்கு. ஸோ ரெண்டுத்தையும் கன்ஃபியூஸ் பண்ணிக்காதீங்க. ஹேலு, ஜோராகி ஹேலுனா ஜோரா சொல்லுன்னு அர்த்தம். ஜோராகி எலி, ஜோராகி ஏலு அப்படின்னா இழு அப்படின்ற அர்த்தம். கேளுன்றதுக்கு பாருங்கள், கேளு தான் வரும். கேளு மீன்ஸ் நம்ம ஹியர் பண்ணுறது, அதுக்கு வந்து கேளு தான் வரும். தெரியவில்லை அப்படின்றதுக்கு தெரியவில்லை அப்படின்றதுக்கு கொத்திலா, தெரியவில்லைன்றதுக்கு கொத்திலா, தெரியவில்லைன்றதுக்கு கொத்திலா அப்படின்னு சொல்லலாம். நெக்ஸ்ட்டு வந்து கொஞ்சம் கொஞ்சம் அப்படின்னு சொல்கிறதுக்கு கொஞ்சம் கொஞ்சம் அப்படின்னு சொல்கிறதுக்கு ஸ்வல்பா ஸ்வல்பா, ஸ்வல்பா சொல்பா, வேறு எந்த இதுவும் யூஸ் பண்ணக்கூடாதுங்க. ஸ்வல்பா ஸ்வல்பா தான் சொல்லணும். ஸ்வல்பானா கொஞ்சம், ஸ்வல்பா ஸ்வல்பா அப்படின்னு நம்ம சொல்லலாம். நெக்ஸ்ட் வந்து இறங்கு அப்படின்றதுக்கு இது கூட நம்ம பார்த்துருக்கோம் லாஸ்ட் வீடியோவில், நிறைய வீடியோஸில், ப்ரீவியஸ் வீடியோஸில் நான் போட்டிருக்கேன் இல்லைங்களா. இறங்குனா இலி, கெலகிலினா கீழே இறங்கு, ஓகேங்களா. இலினா இறங்கு, இலினா இறங்கு. இறங்குங்க அப்படின்றதுக்கு என்னது? இறங்குங்க அப்படின்றதுக்கு இப்போ இலினா நம்ம என்ன சொன்னோம்? இறங்குன்னு அர்த்தம். ரெஸ்பெக்டாக சொல்லணுன்னா நம்ம அது கூட என்ன போடணும்? இலிரி. ஒன்று அரி போடலாம், இல்லைனா வந்து இலி, இங்கே ஆல்ரெடி லீ இருக்கிறதால இலிரி அப்படின்னு சொல்கிறாங்க. எழுந்திரு அப்படின்றதுக்கு எழுந்திரு அப்படின்றதுக்கு எலு, ஓகேங்களா. எத்தெலு அப்படின்னாலும் சொல்லலாம். எலு அல்லது எத்தெலு, எத்தெலு அப்படி சொல்லலாம். எலுனா எத்தெலு. கேளு, ஃபஸ்ட்டு கேளு வந்து ஹியர் பண்ணுறது, இந்த கேளு வந்து லிசன் பண்ணுறது. லிசன் லிசன் பண்ணுறதுனா கவனமாக கேளு அப்படிலாம் சொல்லுவோம் பாருங்கள். அதுக்கு வந்து கேளு, கேலிஸ்கோ. இதுவும் நம்ம லாஸ்ட் வீடியோவில் போட்டிருந்தோம் இல்லைங்களா. கேலிஸ்கோ, கேலிஸ்கோ, கேளு லிசன் பண்ணுறது, கேலிஸ்கோ, ஓகேங்களா. கேளுன்னு சொல்லலாம். மோஸ்ட்லி யூஸ் பண்ணுறது எப்படின்னா கேலிஸ்கோ யூஸ் பண்ணுறாங்க. கிராமம்னா ஹல்லி, அதாவது மார்த்தல்லி அப்படின்னு சொல்கிறாங்க பாருங்கள். எக்ஸாம்பிளுக்கு சொல்கிறேன். அந்த மாதிரி கிராமன்றதுக்கு ஹல்லின்னு சொல்கிறாங்க பேர். பள்ளம் அல்லது குழி அப்படின்றதுக்கு பள்ளம் அல்லது குழின்றதுக்கு ஹல்லா, பள்ளம் ஹல்லா, அதை ஞாபகம் வச்சுக்கோங்க. பள்ளம் இங்கேயும் வருது, ஹல்லா, ரெண்டு கொஞ்சம் சேமாக சவுண்ட்ஸ் வர மாதிரி இருக்குங்க இல்லைங்களா. பள்ளம் ஹல்லா. குழி அப்படியும் அந்த குழியை தான் ஹல்லா, பள்ளம் குழி ஹல்லான்னு சொல்கிறாங்க. திருடன், திருடன் அப்படின்றதுக்கு கல்லா அப்படின்னு சொல்கிறாங்க. நம்ம இந்த கல்லாவை ஞாபகம் வச்சுக்கணுன்னா கல்லன் ஞாபகம் வச்சுக்கோங்க. திருடனை நம்ம என்ன சொல்லுவோம்? கல்லன்னு சொல்லுவாங்க இல்லைங்களா தமிழில். ஸோ கல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. குள்ளன், ஒரு மேல் வந்து குள்ளமாக இருக்காங்கன்னா குள்ளன்னு சொல்லுவாங்க பாருங்க. அதுக்கு வந்து என்ன சொல்கிறாங்கன்னா குள்ளா அப்படின்றாங்க. இதுவே ஃபீமேலை எப்படி சொல்கிறாங்க? தமிழில் சொல்கிற மாதிரி தான் குள்ளி அப்படின்னு சொல்கிறாங்க. குள்ளமாக இருக்கிறவங்கள குள்ளா குள்ளி. திருடனுக்கு கல்லா, பள்ளத்துக்கு ஹல்லா.
நெக்ஸ்ட்டு காற்று. நம்ம காற்றுன்றோம் பாருங்கள் தமிழில், அதுக்கு வந்து கன்னடாவில் காலி, காலி. ஓகேங்களா? காற்று, காலி. காற்றுனா காலின்னு சொல்கிறாங்க. நெக்ஸ்ட்டு வந்து கோழி. காற்று, கோழி. கோழி பாருங்கள், இவங்களதுல மோஸ்ட்லி இழின்றது யூஸ் பண்ண மாட்டேங்கிறாங்க. நம்ம தமிழில் தான் இழி யூஸ் பண்ணுவோம். இவங்க எல்லாத்துக்கும் லீ, லா அதை தான் யூஸ் பண்ணுறாங்க. ழாவும் யூஸ் பண்ணுறது. கோழிக்கு கோழி அப்படின்றாங்க பாருங்கள். மூடி, மூடி போடுவோம் இல்லைங்களா, தட்டு மூடி போடுறோம் இல்லைங்களா, அதுக்கு என்னன்னு சொல்கிறாங்கன்னா முச்சலா. முச்சலா, முச்சுன்னா மூடி, மூடுன்றது தான். முச்சலானா அது மூடி, அந்த தட்டு மூடி போடுறத சொல்கிறாங்க. விளக்கு சொல்லுவோம் இல்லைங்களா, நம்ம ஏற்றி வைக்கிற விளக்கு, அதை வந்து இவங்க எப்படி சொல்கிறாங்கன்னா பெலக்கு. ஓகேங்களா? பே மட்டும் மாறுது, பெலக்கு, பெலக்கு, கு பெலக்கு, இங்கே விளக்கு அப்படின்னு நம்ம சொல்கிறோம். வெங்காயம், இதுக்கு எப்படி சொல்கிறாங்கன்னா வெங்காயம். வெங்காயம் ஆல்ரெடி நம்ம பெங்களூரில் இருந்து இருந்திருந்தீங்கன்னா தெரியும், விற்றுட்டு வரவங்க எப்படி விற்றுட்டு வருவாங்க, ஈருளி அப்படின்னு விற்றுட்டு வருவாங்க இல்லைங்களா? ஈருளி, ஈருளினா வெங்காயம், ஈருளி. பூண்டு, ஆக்சுவலி பூண்டு, பூண்டு என்னன்னு சொல்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, வெங்காயத்தை என்ன சொல்கிறோம், ஈருளி. பூண்டை பெல்லுளி. ஓகேங்களா? பெல்லுளினா பூண்டு, ஈருளினா வெங்காயம், பெல்லுளி, பெல்லுளினா பூண்டு. எள்ளு, எள்ளு, எள்ளு தெரியும் இல்லைங்களா? எள்ளு, அந்த எள்ளை இவங்க எப்படி சொல்கிறாங்கன்னா நம்ம சொல்கிற மாதிரியே தான் சொல்கிறாங்க. எள்ளு, எள்ளு அப்படின்னு வருது. நம்ம எள்ளு அப்படின்றோம், இவங்க எள்ளு அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ வெங்காயத்துக்கு ஈருளி, பூண்டுக்கு பெல்லுளி, எள்ளுக்கு எள்ளு. பருப்பு. ஓகேங்களா? பருப்புக்கு என்ன சொல்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் நிறையா அந்த பேக்கெட் மேலே பா பார்த்துருக்கலாம். இந்த பருப்புன்றதுக்கு எப்படி போடுவாங்க, பெல்லே. நம்ம இந்த டிமார்ட்லேயோ வேறு எங்கன்னா ஆன்லைன் ப்ராடக்டில் ஆன் ப ஆர்டர் பண்ணுறோன்னா அதில் கூட பார்க்கலாம், அந்த பருப்பு பேர் போட்டு பெல்லே கூட போட்டிருப்பாங்க, என்ன பருப்புன்னு. பெல்லேனா பருப்பு, பெல்லே. புளிப்புக்கு ஹுளி. ஓகேங்களா? புளிப்பாக இருக்குன்னு நம்ம பாருங்கள் சுவை, அதுக்கு வந்து ஹுளி. விலை அப்படின்றதுக்கு பெலே. கடலை பெலேனா கடலைப்பருப்பு. விலை அப்படின்னுட்டு விலையை பற்றி நம்ம பேசும்போது பெலே அப்படின்னு சொல்கிறோம். பெலே எஸ்டு பெலே எஷ்டுனா எவ்வளோ ரூபா, விலை என்ன அப்படின்னு கேட்குறது. விலை எவ்வளவுன்றதுக்கு பெலே எஷ்டு. இளநீர்ன்றதுக்கு இளநீர் அப்படின்னு தான் சொல்கிறாங்க. இளநீர், இளநீர். ஸோ நம்மளே பேச்சு வழக்கில் இளநீரை சொல்கிறோம், இளநீர் தான் சொல்லுவோம் இல்லைங்களா? இளநீர்ன்றதோட இளநீர், இளநீர் அப்படி தான் அதிகமாக சொல்லியிருக்கோம். நெக்ஸ்ட்டு வந்து தேங்காயை இவங்க எப்படி சொல்கிறாங்கன்னா தெங்கினக்காய். ஓகேங்களா? தேங்காய் நீர் அப்படின்னா தெங்கினக்காய் நீரு அப்படின்னு சொல்லுவாங்க. நேற்று அப்படின்றதுக்கு நின்னே. நம்ம நாளைன்றதை எப்படி பார்த்தோம்? ஃபஸ்ட்டே பார்த்துட்டோம் இல்லைங்களா? நாளே, நாளை, நாளே அப்படி பார்த்தோம். நேற்றுன்றதுக்கு நின்னே. மேலேன்றதுக்கு மேலே, அதே தான் வருது. மேலேன்றதுக்கு மேலே. நெக்ஸ்ட்டு கீழே, கீழே அப்படின்றதுக்கு கெலகே. கீழேனா கெலகே. ஓகேங்களா? கீழேனா கெலகே, மேலேனா மேலே, நேற்றுனா நின்னே, தேங்காய்னா தெங்கினக்காய். கதவு அப்படின்றதுக்கு கதவு அப்படின்றதுக்கு பாகிலு, பாகிலு. ஓகேங்களா? கதவுன்றதுக்கு பாகிலு அப்படின்னு சொல்கிறாங்க. கதவு, பாகிலு. ஸோ இந்த வேர்ட்ஸ்லாம் கண்டிப்பாக உங்களுக்கு டே டு லைஃப்பில் யூஸ் ஆகும்னு நினைக்கிறேன். நீங்களும் அது மாதிரியே யூஸ் ஆகிற வேர்ட்ஸ் தான் இதெல்லாம் அப்படின்னு நினச்சிங்கன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அதே மாதிரி சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல்ன்றதை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோடைய நோட்டிஃபிகேஷன் வ வரும். அதே மாதிரி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி சர்க்கிளில் யாருன்னா வந்து இது மாதிரி kannada கற்றுக்கணுன்னு விரும்புகிறவங்களுக்கு நம்ம வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க. நெக்ஸ்ட்டு இதே மாதிரி ஒரு யூஸ்ஃபுல்லான வீடியோவோட உங்களை வந்து பார்க்குறேன். Thank you for வாட்சிங். Thank you. Bye.